Thala Dhoni Pakistan cricketer Usman Tariq cricket விளையாடுறதுக்கு அவர் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? பாகிஸ்தானோட ஸ்பின்னர் உஸ்மான் தாரிக் தான் இப்போ உலகம் ஃபுல்லா பேச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல துபாயில ஒரு கார் பார்ட்ஸ் கம்பெனில சேல்ஸ்மேனா ஒர்க் பண்ணிக்கிட்டே தன்னோட கனவான கிரிக்கெட்டும் அப்படியே சைடில் விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவர் விரக்தியில இருக்கும்போது எம் எஸ் தோனி அவர்களோட பயோபிக்கான M S Dhoni the untold story படம் அவர் பார்க்கறாரு. பார்த்து மோட்டிவேட் ஆன அவரு, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கடைசியா ஒரு தடவை நம்மளோட கனவான கிரிக்கெட்டை நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு அங்கிருந்து மூட்டை முடிச்சு கட்டிட்டு கிளம்பி போறாரு. நிறைய உழைக்கிறாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் ஆடுறாரு. அங்கிருந்து பிஎஸ்எல் கான்ட்ராக்ட் கிடைக்குது. கட்டா கிளாடியேட்டர்ஸ் டீம்ல அவருக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. அங்க அவரோட பவுலிங் பார்த்த உடனே கரீபியன் பிரீமியர் லீகோட ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸோட கேப்டனான நிக்கலஸ் புரானோட கண்ணில் அவர் படுறாரு. ஸோ கரீபியன் பிரீமியர் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவரை ஆடவும் வைக்கிறாரு. அந்த ஒரு சீசன்ல பத்து இன்னிங்ஸ்ல இருபது விக்கெட்ஸும் எடுக்கிறாரு. Trinbago Knight Riders team champion ஆகிறதுக்கு இவரும் ஒரு காரணமா இருக்கிறாரு. அப்படியே அதனை தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசத்துல அவருக்கு அவரோட கனவான பாகிஸ்தானுக்கு ஆடணும் அப்படிங்கிற அவரோட கனவான பாகிஸ்தான் காலப்பும் கிடைக்குது. நவம்பர் மாதம் ஜிம்பாப்வேக்கு அகேன்ஸ்டா அவரு டெபியூ ஆகிறாரு. ஹேட்ரிக் விக்கெட்டும் எடுக்கிறாரு. அடுத்த ஓரிரு வருடங்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிரீமியர் லீக்ல தவிர்க்க முடியாத ஒரு ஸ்பின்னரா ஆகிறாரு. இதுக்கிடையில அவரோட பவுலிங் வந்து பிஎஸ்எல்லே சர்ச்சைக்குள்ளாகப்பட்டு அப்புறம் அதுக்கு கிளியரன்ஸ் வாங்கி திரும்ப இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்குள்ள வந்து இப்போ வரைக்கும் ரெகுலரா ஆடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் அவரோட பவுலிங்ல சர்ச்சை தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்போவும் உஸ்மான் தாரிக்கை ஆடுறது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படிங்கிறது பேட்டர்ஸ்களோட ஒரு கருத்து. இப்போ பாகிஸ்தானோட பிளேயிங் லெவல்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஸ்பின்னரா உஸ்மான் தாரிக் வந்திருக்கிறாரு. ஒருவேளை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அந்த சாயங்கால வேலையில அந்த விரக்தியில M S Dhoni the untold story படம் அவர் பார்க்கல அப்படின்னா தன்னோட நாட்டுக்கு ஆடுற அந்த கனவும் நிறைவேறி இருக்காது. அப்புறம் I C C men's T twenty world கப்ல ஆடுற கனவும் நிறைவேறி இருக்காது. சாதா ஒரு சேல்ஸ்மேன் உஸ்மான் தாரிக்கா அவர் இருந்திருந்திருப்பாரு. M S Dhoni the untold story படம் மொழிகளை தாண்டி நாடுகளை தாண்டி பல பேரை இப்போ வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அது மோட்டிவேட் பண்ணியிருக்கு. M S Dhoni the untold story படம் எப்படி உஸ்மான் தாரிக் லைஃபை சேவ் பண்ணிச்சுல, அதே போல் உங்கள் லைஃபை எந்த அளவுக்கு சேவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏய், சோர்வா இருக்கியா? இங்கே வா, M S Dhoni the untold story படம் பாரு.